பொழுது போக்குக்கு போன்று தொடுக்கப்படும் பொதுநல வழக்குகள். உயர்நீதிமன்றம் அதிருப்தி. அனைவருக்கும் வணக்கம். உச்ச நீதிமன்றம் தொடங்கி மாவட்ட நீதிமன்றங்கள் வரை அனைத்து வகை நீதித்துறைகளிலும் குவிந்து கிடக்கும் வழக்குகளும் மேல்முறையீட்டு மனுக்களும் கணக்கிலடங்கா. இந்நிலையில் தனது சார்பு இல்லாத பொதுமக்கள் நலனுக்காக பொதுவான விஷயம் சார்ந்து நீதிமன்றங்களில் தொடுக்கப்படும் வழக்குகள் பொதுநல வழக்குகளாக கருதப்படுகின்றன. இவ்வகை வழக்கு தனிநபர் சாராது பொதுவான ஒரு தேவையை அடிப்படை வசதி சார்ந்த விஷயங்களில் உள்ள குறைபாட்டை போக்கும் பொருட்டு தொடுக்கப்படுகிறது. இவ்வகை பொதுநல வழக்குகள் பெரும்பாலும் சாதாரணமாக தீர்க்க இயலா பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் பொருட்டு வழக்காடு மன்றங்களுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு விஷயமாக இருந்த போதிலும், சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் பொதுநல வழக்குகள் என்ற போர்வையில் நீதிமன்றத்திற்கு வந்து நீதித்துறையின் பொன்னான நேரத்தை வீணாக்கும் ஒன்றாக அமைந்து விடுகிறது. பொதுமக்கள் நீதித்துறையின் பணிச்சுமையை அறிந்து தகுதியான வழக்குகளை மட்டுமே பொதுநல வழக்குகளாக நீதித்துறையின் முன் கொண்டு வர வேண்டுமே தவிர, சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் நீதிமன்றங்களை அணுகி நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடிப்பது வருத்தம் தரும் ஒரு செயல்பாடாகும். இத்தகைய வகையில் பொதுநல வழக்கு என்ற வகையில் தொடுக்கப்பட்ட ஒரு வழக்கிற்கு மாண்புமிகு நீதியரசர்கள் வழங்கிய ஓர் உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all Your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி பகுதியைச் சேர்ந்த நவீன் என்பவர். வழக்கின் சாரம்: தங்கள் ஊராட்சியில் கழிவுநீர் தேங்குவதால் சுகாதாரக்கேடு ஏற்படுவதாகவும், பல ஆக்கிரமிப்புகள் பொதுமக்களுக்கு பெரிதும் இடையூறு விளைவிப்பனவாக உள்ளன என்றும், இது சம்பந்தமாக உரிய அதிகாரிகளுக்கு நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் எனவும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. வழக்கினை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள், இதுபோன்று ஒவ்வொரு ஊராட்சியிலும் தீர்க்கப்பட வேண்டிய குறைபாடுகள் அதிகமாகவே உள்ளன என்றும், இவற்றை போக்க அதற்கென நியமிக்கப்பட்டுள்ள அரசு அதிகாரிகளை அணுக வேண்டுமே தவிர, அதனை தவிர்த்து பொதுநலன் வழக்கு என்ற போர்வையில் சிறு சிறு விஷயங்களுக்காக நீதிமன்ற நேரத்தை வீணடிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி, எனவே மனுதாரர் உரிய அதிகாரிகளிடம் முறையிட்டு தனது குறைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும் என கூறி வழக்கை தள்ளுபடி செய்தனர். சட்டத்தின் மாண்பு அறிவோம், சம்பந்தமில்லா வகையில் சட்டத்துறையின் நேரத்தை வீணடிக்க மாட்டோம் என்ற சபதம் ஏற்போம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.